வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பல செல்வனுக்கு துதிக்கை முதல்வன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கும் உதிக்கின்ற கதிரொளியாய் உள்ளிருந்து இயக்கும் ஜோதிகுருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாலீஸ்வரி திருத்தாள் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் Bakthi Talks நேயர்களை வணங்கி வரவேற்பது உங்கள் அம்பலச்செல்வர் ஜோதிடச்சுடர் பழனி முருகன். பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மிருகசீர நட்சத்திரம் காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாவது நட்சத்திரமாக வருவது. இந்த மிருகசீரிடம் அங்காரகனாகிய செவ்வாயுடைய நட்சத்திரம், அதற்கு உரிய நட்சத்திரம் மிருகசீரிடம். அதாவது மிருகண்டு மகரிஷியினுடைய நட்சத்திரம் தான் மிருகசீரிஷம் என்று சொல்வார். இந்த மிருகண்டு மகரிஷி யார் என்று கேட்டீர்களானால் மார்க்கண்டேய மகரிஷியினுடைய தந்தை என்று சொல்வார்கள். மிருகண்டு மகரிஷியுடைய புத்திரனாக வந்தவர் மார்க்கண்டேய மகரிஷி. அப்ப அதாவது மிருகண்டு மகரிஷி என்பது தன் உடலை, அதாவது மிருகத்தின் சிம்ம தலை, நரசிம்மம் எப்படி சிம்ம தலையோட மனித உடலோடையும் சொல்றோமோ அது மாதிரி மிருகண்டு மகரிஷியும் பார்த்தீங்கன்னா மிருக உடல் கொண்டவர். அதனாலதான் அவருக்கு வந்து மிருகண்டு மகரிஷி என்று பெயர். அதனாலதான் மிருக சீரிசம் என்று பெயர். மிருகசீரிடம் என்பது அவர் அந்த நட்சத்திரத்துடைய அமைப்பு. இந்த மிருகசீர நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம் என்றால் சேத்திர பாலகர் என்று சொல்லக்கூடிய மகாபைரவருடைய நட்சத்திரம் தான் இந்த மிருகசீர நட்சத்திரம். ரொம்ப அற்புதமான நட்சத்திரம், பைரவருடைய நட்சத்திரங்க. பைரவருடைய பிறந்த நட்சத்திரம் வந்து அவருடைய திதி வந்து அஷ்டமி வேற, தேவை கால கால பைரவ அஷ்டமி வரும், அது வந்து கார்த்திகை மாசம் வரும். ஆனால் அவருடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரம். சேத்திர பாலம் எங்கெல்லாம், அதாவது சேத்திரம்னு என்றால் இந்த பூலோக உலகம் என்று பெயர், அதுக்கு பேர் சேத்திரம். இந்தியா ஒரு சேத்திரம், இலங்கை ஒரு சேத்திரம், இங்கிலாந்து ஒரு சேத்திரம், நம்ம மதுரை ஒரு சேத்திரம், சென்னை ஒரு சேத்திரம், காஞ்சி ஒரு சே சேத்திரம் என்றால் ஊர் உலகம் என்று பெயர், அந்த மண் என்று பெயர். சேத்திரம் என்றால் நம்ம இருக்கக்கூடிய இடம், அதுக்கு பேர் தான் சேத்திரம். எந்த சேத்திரத்தை இருக்குன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, நம்முடைய விலாசம், அதுக்கு பேர் தான் சேத்திரம். அந்த சேத்திரத்துக்கு அதிதேவதையா இருக்கக்கூடிய, அதிபராக இருக்கக்கூடிய, சேத்திர பாலகராக இருக்கக்கூடிய கடவுள்களுக்கு எல்லாமே இந்த மிருகசீர நட்சத்திரத்தினுடைய தொடர்பு. அதாவது காவல் தெய்வங்கள் எல்லாமே மிருகசீர நட்சத்திரத்தை தொடர்புடையவர்கள். இந்த உலகத்தில் எல்லா இடங்களிலும் நீங்க போகலாம். காவல் தெய்வம் கற்பனசாமியா இருக்கலாம், எல்லையம்மனாக இருக்கலாம், பைரவராக இருக்கலாம், மதுரை வீரனாக இருக்கலாம். காவல் தெய்வம் பல பெயர்களில் அந்தந்த ஊர்களில் அந்தந்த இடங்களில் விளங்கி கொண்டிருக்கின்றன. அதில் சேத்திர பாலகர் என்று சொல்லக்கூடிய அனைத்து காவல் தெய்வங்களுக்கும் எல்லாத்துக்கும் தலைமையாக, தலைமை இடைவாக, தலைவனாக இருக்கக்கூடியவர் தான் மகா பைரவர், மகா கால பைரவர். அந்த மகா கால பைரவருடைய நட்சத்திரம் தான் மிருகசீரிசம். அந்த மிருகசீரிசம் பிறந்த இடம், அதனுடைய சக்தி மிகுந்த இடம் எங்கென்று கேட்டீர்களால் அந்த ஊருக்கு பேருமே சேத்திரபாலபுரம்.
எப்படி ஒரு பேர் வச்சிருக்காங்க பாருங்க, அருமையான பேர் நம்ம ஊர்ல. சேத்திர பாலபுரம் என்று நம்ம கும்பகோணத்து பக்கத்துல இருக்குது, சூரியனார் கோயில் பக்கத்துல. அங்க பைரவருக்கு என்று தனி ஆலயமே இருக்கின்றது, தனி கோயில். வேற எது, அங்க பைரவர் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. மிகப்பெரிய ஆலயம். அங்க கர்ப்ப கிரகத்திலேயே பைரவர் தான். எல்லா இடத்துலையும் ஈசானிய மூலையில பைரவர் இருப்பாங்க. அங்க கர்ப்ப கிரகத்திலேயே பைரவருடைய தனி சன்னதி கொண்டு அருள்வாளித்துக் கொண்டிருக்கிறார். இது சேத்திரபுரம் என்று, சேத்திர பாலபுரம் என்று பெயர். இது மிருகசீர நட்சத்திரத்துக்குரிய சேத்திரம். அதோடு மட்டுமல்லாமல் எல்லா ஆலயங்களில் இருக்கக்கூடிய சேத்திர பாலகருக்கு மிருகசீர நட்சத்திரம் தான். அதாவது சேத்திர இரவு பொழுதுல கடைசியில் அர்த்தஜாம பூஜை நடக்கும் பாருங்க. இந்த அர்த்தஜாம பூஜையை நீங்க கண்டுகொண்டு வழிபாடு செய்தால் இது மிருகசீர நட்சத்திரத்துக்குரிய பூஜை தான். அதுவும் வந்து தினந்தோறும் நடக்கக்கூடிய அர்த்தஜாம பூஜையில கலந்து அந்த பைரவர்கிட்ட வணங்கி வருவதெல்லாம் சேத்திரபால பூஜை என்று பெயர். அதுல குறிப்பா மிருகசீர நட்சத்திரத்தன்று நீங்க சேத்திரபாலபுரம் சென்று வணங்கலாம். அப்படி வணங்க முடியாதவர்கள் அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் எங்கெல்லாம் இருக்கிற அங்கே சிவாலயங்களில் சென்று சேத்திரபாலராக இருக்கக்கூடிய மகாபைரவரை வணங்கலாம். மகாபைரவருடைய அருள் வேண்டுமென்றால், அதாவது மிருகசீர நட்சத்திரத்தில் மட்டும் பிறந்தவர் மாத்திரம் அல்ல, மற்ற அனைத்து நட்சத்திரத்திலும் பிறந்தவர்கள் கூட அந்த பைரவருடைய அனுகிரகத்தை பெற வேண்டும், அவருடைய ஆற்றலை பெற வேண்டும், அவருடைய கருணையை பெற வேண்டும் என்றால் அந்த மிருக நட்சத்திரம் வரக்கூடிய அன்று அங்கு இருக்கக்கூடிய ஆலயத்தில் சேத்திர பாலராக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல மகா காலபைரவரை வணங்கி வழிபாடு செய்து வந்தால் உங்கள் வாழ்வில் எண்ணிலடங்கா நலனை பெறலாம், நன்மையை பெறலாம், வெற்றி பெறலாம், வளம் பெறலாம், மங்களம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், இன்பம் உண்டாகும், இனிது உண்டாகும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஆற்றல் தான் மிருகசீரிடம். அதாவது விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க, அதாவது போலீஸ் துறையில் இருக்கிறவங்க, இராணுவத்தில் இருக்கிறவங்க, அதாவது தைரியத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம். நல்லா தெரிஞ்சுக்க, தைரியலட்சுமி என்று சொல்வார் இல்லையா? ஒரு மனிதனுக்கு தைரியம் மிகப்பெரிய சொத்து. அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எது கேட்டால் மிருகசீர நட்சத்திரம் தான். இது சட்டநாதனுடைய நட்சத்திரம் பைரவ. அப்ப இந்த தைரியம் என்பது மகாலட்சுமியை தன்னகத்தே கொண்ட நட்சத்திரம் தான் மிருகசீர நட்சத்திரம். மகாலட்சுமி பிறந்தது அனுச நட்சத்திரம். ஆனா மகாலட்சுமியினுடைய ஆன்மா என்று சொல்லக்கூடிய அந்த சூட்சும தேகம் என்று சொல்ல சூட்சும கூடிய ஒடுங்கின இடம் மிருகசீர நட்சத்திரம். எனவே தைரியத்தை கொடுத்தால் நமக்கு அனைத்து தைரியலட்சுமி வந்துவிட்டால், கஜலட்சுமி வந்துவிட்டால் நமக்கு அனைத்து செல்வம் வந்து சேரவேண்டும். அதற்குரிய நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம். இது சேத்திர பாலன் புறத்தில் சிறப்பாக இருக்கிறது. அந்த இடம் சென்று வணங்கி வாருங்கள். அதோடு இல்லாமல் எல்லா இடங்களும் சரி, குறிப்பா வந்து நீ சேர்த்த ஒரு இந்த தண்டாயுதம்னு சொல்லுவாங்க, கஜாயுதம் சொல்லுவாங்க. நீங்க வந்து வீட்டிலே கூட பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துல வந்து ஒரு கஜாயுதம் மாதிரி செஞ்சு வச்சு அதுக்கு ஒரு சந்தனம் விபூதி பூட்டி வச்சு நீங்கள் வணங்கினா அதுவே சேத்திரபாலராக மாறிவிடும். அதுக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி உண்டு மிருகசீர் நட்சத்திரனுடைய ஆற்றல். எனவே நீங்கள் நான் செய்த இந்த ஆலயங்களெல்லாம் சென்று வழிபாடு செய்யுங்கள், பைரவர் சேத்திரமெல்லாம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இவை எல்லாமே சேத்திரபாலபுரம் தான். எனவே அது திருப்பத்தூர், திருமயம், இவையெல்லாம் சேத்திரபாலபுரம். திருமயம் கோட்டை பைரவர், திருப்பத்தூர் யோக பைரவர், சீர்காழி சட்டநாத பைரவர், அம்பர் மாகாளம் சட்டநாத பைரவர், எத்தனையோ பைரவர் சேத்திரங்கள். ஏன் நம்ம திருவாய்மூர் அஷ்ட பைரவர், அனைத்தும் சேத்திரபாலபுரம் தான். அந்தந்த ஆலயங்களில் சென்று நீங்கள் வழிபாடு செய்து வணங்கி வந்தால் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் முழு பலனை நீங்கள் பெறலாம். உங்கள் வாழ்வில் வளம் பெறலாம், நலம் பெறலாம். என்றும் வெற்றியும் மகிழ்ச்சியும் மங்களம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.